வணக்கம் நண்பர்களே. ஆ.ராசா திமுகவினுடைய முன்னாள் மத்திய மந்திரியாக இருந்தவர், திமுக உறுப்பினர், உறுப்பினர்களை விட இரண்டாம் கட்ட தலைவர்கள். ஆ.ராசாவை நீங்கள் பொது தொகுதியில் நிற்க வைத்து ஏன் ஜெயிக்க வைக்க முடியாது? சமூக நீதியின் உச்சத்தில் இருப்பவர்கள், சமூக நீதியை மிக அதிகமாக நிலைநாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்குது என்று நம்புகிறவர்கள், அந்த சமூக நீதியை வலியுறுத்தி அடிக்கடி பேசக்கூடியவர்கள் திமுக காரர்கள். இவர்கள் ஏன் ஆ.ராசாவை பொது தொகுதியில் நிற்க வைத்து ஜெயிக்க வைக்க முடியாது? சமூக நீதி ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால், நீங்கள் கூறும் சமூக நீதி, சமூக நீதி இங்கே இருக்குது, அது வேற. நீங்கள் சொல்லும் சமூக நீதி இங்கு வெற்றி பெற்றிருந்தால், பெரியார் என்று அழைக்கப்படுகிற ஈவே ராமசாமி ஐயா சொல்லக்கூடிய சமூக நீதி இங்கு வெற்றி பெற்றிருந்தால் ஆ.ராசாவை நீங்கள் பொது தொகுதியில் நிற்க வைத்து ஜெயிக்க வைக்க பார்ப்போம். ஏன் நீங்கள் நீலகிரி தொகுதிக்கும் பெரம்பலூருக்கும் கொண்டு போகிறீங்க? மாற்றி மாற்றி ஏன் செய்கிறீங்க? அவரை தலித்தாக நீங்கள் ஏன் அடையாளப்படுத்துகிறீர்கள்? இன்னும் இதெல்லாம் சீமான் கேட்குற போது நானும் அதில் உடன்படுறேன். சீமானுக்கு அதனால் நான் சீமான் கட்சியை சேர்ந்தவர் என்றோ தீ சீமானுக்கு வக்காலத்து வாங்குறேனோ அர்த்தம் அல்ல. தலித் எழில்மலை, அவர் பேர்லேயே தலித் இருக்கு. அவர் எங்கிருந்து ஜெயிச்சார்? எந்த தொகுதியிலிருந்து ஜெயிச்சார்? பொது தொகுதியிலிருந்து தான் ஜெயிச்சார். அவர் ஒன்றும் கொண்டு போய் ரிசர்வ் தொகுதியில் அவர் ஜெயிக்க வைக்கலை. பொது தொகுதியில் நிற்க வைத்தது யார்? ஜெயலலிதா. இப்போ சமூக நீதியை நிலைநாட்டியது யார்? கேளுங்க. காய்ச்சி முச்சுன்னு கூப்பாடு போட்டு என்ன கிளம்ப சொல்லுவானுங்களையே ஒத்துக்க மாட்டானுங்க, அது வேற. இதில் எனக்கும் அந்த கோபம் இருக்கிறது. சமூக நீதி என்று கூறிக்கொண்டு அவர்களாக ஒரு ஒரு நீதியை உருவாக்குவது, அதுதான் ஆ.ராசாவை நிற்க முடியுமான்னு கேட்டேன். இன்னொன்று, இதை சொ கூறுவதால் நான் சீமான் அவர்களை ஆதரிக்கிறேன் என்று அர்த்தமல்ல. அவர் வேறொரு அபாயம். பெரியார் ஒரு அபாயம்னா சீமான் வேறொரு அபாயம். அதனால் நீங்கள் சீமானை பார்க்கும்பொழுது சற்று சற்று தெளிவாகத்தான் சீமானுடைய பேச்சுக்களை கவனிக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் என்னோடய வீடியோக்களுக்கு வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.